பிறந்த நாள் அன்று படுகொலை செய்யப்பட்ட இளைஞர், பார்ட்டி கேட்டு போட்டு தள்ளிய நண்பர்கள், கொலையில் முடிந்த கொண்டாட்டம், நடந்தது என்ன பார்க்கலாம். Chennai Vyasarpadi M K P Nagar Pudunagar ஏழாவது தெருவை சேர்ந்தவர் கூலி தொழிலாளி குமார். இவரது மூத்த மகன் சங்கர். இவருக்கு சரியாக படிப்பு வரவில்லை என கல்லூரி படிப்பை பாதியிலேயே நிறுத்திவிட்டதாக கூறப்படுகிறது. இரு தினங்களுக்கு முன்பு சங்கருக்கு பிறந்தநாள் என்பதால் அவருடன் படித்த மாணவர்கள் சங்கருக்கு கேக் வெட்ட வேண்டும் என அவரை அழைத்து சென்றுள்ளனர். அதன் பிறகு அனைவரும் எருக்கஞ்சேரி பகுதியில் ஒன்றாக கால்பந்தாட்டம் விளையாடியுள்ளனர். அப்போது சங்கருக்கும் அவரது நண்பரான ஸ்டீபன் ராஜ் என்பவருக்கும் பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இதில் சங்கர் ஸ்டீபன் ராஜை அடித்ததாக கூறப்படுகிறது. அதன் பிறகு நண்பர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து சமாதானமாக சென்றுவிட்டனர். பிறகு கருணாநிதி சாலையில் சங்கரின் பிறந்த நாளை கேக் வெட்டி நண்பர்கள் அனைவரும் கொண்டாடியுள்ளனர். அப்போது நிதின், லிங்கேஷ் என்பவர்கள் அங்கு வந்து சங்கரிடம் பிறந்த நாளுக்கு பார்ட்டி வைத்து மது வாங்கி தருமாறு கேட்டுள்ளனர். அதன் பிறகு அனைவரும் மது அருந்தியதாக தெரிகிறது. அப்போது சங்கரிடம் ஏன் ஸ்டீபன் ராஜை அடித்தாய் என்று கேட்டு லிங்கேஷ், நிதின் மற்றும் அவரது நண்பர்கள் தகராறில் ஈடுபட்டுள்ளனர். பின்னர் திடீரென சங்கரை அடித்து துரத்தி சென்ற அவர்கள் எருக்கஞ்சேரி கைலாசம் தெரு பகுதியில் உள்ள முட்புதருக்குள் வைத்து வெட்டி சாய்த்துள்ளனர். இதில் தலை மற்றும் முகம் ஆகிய இடங்களில் பலத்த வெட்டுக்காயமடைந்த சங்கர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து தகவல் அறிந்த கொடுங்கையூர் போலீசார் சம்பவம் நடந்த அன்று அதிகாலை மூன்று மணி அளவில் சம்பவ இடத்திற்கு சென்று சங்கரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து அளிக்கப்பட்ட புகார், அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா பதிவு மற்றும் உயிரிழந்த சங்கரின் நண்பர்கள் கொடுத்த வாக்குமூலம் ஆகியவற்றின் அடிப்படையில் லிங்கேஸ்வரன், ஸ்டீபன், நிதின்குமார், ஜாஃபர் அகமது, நவீன் என்ற பாலா, பாலாஜி மற்றும் பதினாறு வயது சிறுவன் என ஏழு பேரை கொடுங்கையூர் போலீசார் கைது செய்தனர். போலீசார் விசாரணையில் உயிரிழந்த சங்கரின் பிறந்தநாளை முன்னிட்டு பார்ட்டி வைப்பதற்காக சங்கர் மற்றும் அவரது நண்பர் தீபக் ஆகிய இருவரும் சேர்ந்து நிதின்குமாரின் நண்பரான கந்தா என்பவரிடம் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு மெத்தபெட்டமைன் எனும் போதைப் பொருளை வாங்குவதற்காக இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் பணத்தை கொடுத்துள்ளனர். கந்தா பணத்தை வாங்கிக் கொண்டு மெத்தபெட்டமைன் போதைப் பொருள் வாங்கி தருவதாக கூறிவிட்டு ajinomoto எனப்படுகிற சமையலுக்கு பயன்படுத்தப்படும் பொருளை கொடுத்துள்ளார். அதை வாங்கி பயன்படுத்தி பார்த்தபோது போலி என்பதை தீபக் மற்றும் சங்கர் ஆகியோர் கண்டுபிடித்துள்ளனர்.
அதன் பின்னர் பிறந்தநாள் கொண்டாட்டத்தின் போது சங்கர் மற்றும் அவரது நண்பர் தீபக் ஆகியோர் நிதின்குமார் மற்றும் அவரது நண்பர் ஸ்டீபன் இருவரிடமும் இது குறித்து கேட்டுள்ளனர். அப்போது பிரச்சனை ஏற்பட்டு கோபமடைந்த சங்கர் கத்தியால் ஸ்டீபன் மற்றும் நிதின்குமாரை தாக்கியுள்ளார். இதில் ஆத்திரமடைந்த நிதின்குமார் லிங்கேஸ்வரனை வரவழைத்து தட்டி கேட்டுள்ளார். அப்போது லிங்கேஸ்வரனையும் சங்கர் கத்தியால் தாக்கியுள்ளார். இதில் காயமடைந்தவர்கள் தங்களது நண்பர்களிடம் கூறியதை அடுத்து தற்போது கைது செய்யப்பட்ட அனைவரும் ஒன்று சேர்ந்து சங்கரை வெட்டி கொன்றது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்ட ஏழு பேரிடமும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதற்கிடையே தற்போது இந்த வழக்கில் தலைமறைவாக இருந்த நான்கு பேரில் மேலும் மூன்று பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். இதனால் கைது எண்ணிக்கை மொத்தம் பத்தாக மாறியுள்ளது. பிறந்தநாள் அன்று இளைஞர் படுகொலை செய்யப்பட்ட இந்த சம்பவம் சென்னையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.